வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான முலாம்பழம் மில்க் சர்பத் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த கோடைக்கு மட்டும் இல்லை, மற்ற நாட்களுக்கு நீங்கள் இந்த சர்பத் செய்து குடிக்கலாங்க. ரொம்ப அருமையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும், சத்தானதும் கூடங்க. இந்த சர்பத் கூட முலாம்பழம், சப்ஜா விதை, பாதாம் பிசுன்னு எல்லாமே சேர்க்குறேங்க. இதனுடைய பயன்கள்னு நம்ம பார்த்தோன்னாங்க, உடலை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்காகட்டும், ஜீரணத்தன்மையை சரி செய்யறதுக்காகட்டும், செரிமான பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, சுவாச பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, ரத்த அழுத்தத்தை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. முலாம்பழம் பாதி அளவு எடுத்திருக்கேங்க. இது வந்து மேல் தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிற விதை பகுதியெல்லாம் நீக்கிட்டுங்க. உள்ள நல்லா இந்த முலாம்பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்கணுங்க. இந்த மில்க் சர்பத் செய்யறதுக்கு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாம். அரை லிட்டருக்கு கொஞ்சம் கூடுதலாங்க திக்கான பால் காய்ச்சி ஃப்ரிட்ஜில் நல்லா ஒரு 5-6 மணி நேரம் ஜில்னஸ் வேண்டி வச்சு எடுத்துருக்கேங்க. இது நல்லா கூலிங்கான பால். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இது கூடவே இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை, நல்லா சர்க்கரை கரைச்சி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, தேன் இதெல்லாமே சுவைக்கு வேண்டி நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது கலந்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நறுக்கி வச்சுருக்கிற முலாம்பழத்தையும் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், முக்கால்வாசி முலாம்பழம் சேர்த்துட்டேன். இது கூடவே நல்லா ஜில்லுன்னு சர்க்கரை போட்டு கலக்கி வச்சுருக்கிற பால் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ முலாம்பழம் அரைச்சது வந்துங்க நம்ம இந்த பவுலில் சேர்த்துக்கலாங்க. ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்ச சப்ஜா விதை, இது கூடவே ஓவர் நைட் ஊற வச்ச பாதாம் பிசுன், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கலாங்க. இந்த வெய்ய காலத்துலங்க நீங்கள் எந்த ஜூஸ் செய்கிறீங்க அதில் இந்த பாதாம் பிசுனாகட்டுங்க, சப்ஜா விதையாகட்டும் ஊற வச்சு நீங்கள் சேர்த்திக்கும் போது உங்கள் உடல் வந்து வெப்பத்தினால் ஏற்படுற பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இது கூடவே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற முலாம்பழத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது கூட கொஞ்சமாக பொடியாக நறுக்குன பாதாம் பருப்பு, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. இதில் விருப்பப்பட்டால் எக்ஸ்ட்ரா ஜில்னஸ்க்கு 2-3 ஐஸ் க்யூபும் கூட போட்டுக்கலாங்க. ஏன்னா நான் பால் வந்து ஜில்லுன்னு வச்சு எடுத்துகிட்டு வந்தனாலங்க பால் நல்லா கூலிங்காக இருக்கிறனால ஐஸ் க்யூப் சேர்த்திக்கல. விருப்பப்பட்டால் நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான முலாம்பழம் மில்க் சர்பத் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.